Tiruvannamalai மாவட்ட விளையாட்டு அலுவலக வளாகத்தில் செயல்பட்டு வரும் நீச்சல் குளத்தில் கோடை விடுமுறையை ஒட்டியும் வெப்பத்தின் தாக்கத்தை போக்கவும் நீச்சல் பயிற்சி மேற்கொள்வதற்கும் தினம்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் வருகை தருகின்றனர். திருவண்ணாமலை பெருந்திட்ட வளாகத்தில் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலம் கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு நீச்சல் குளம் தொடங்கப்பட்டது. இங்கு ஒரு மணி நேரத்திற்கு ஒரு நபருக்கு 59 ரூபாய் வசூல் செய்து குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டு வரும் நிலையில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நீச்சல் குளத்தில் குளித்து வெப்பத்தை தணித்து வருகின்றனர். மேலும் கோடைக்கால பயிற்சி முகாமில் பெற்றோர்களுடன் வந்து சிறுவர் சிறுமிகள் ஆர்வமுடன் நீச்சல் பழகுகின்றனர்.
கவர்மெண்ட் சார்பாக இருக்க ஸ்விம்மிங் பூலில் வந்து கோடை காலத்துக்காக ஸ்விம்மிங் கற்று தராங்க. வெறும் 12 நாள்லேயே அந்த ஒரு கோர்ஸ் முடிச்சிடுறாங்க. காலையில் 2 பேட்ச்சு, சாயந்தரம் ஒரு பேட்ச் இருக்குது. இங்கே வந்து 5 கோச் வந்து எப்போவுமே பசங்க கூட இருந்து கரெக்டாக கோச்சிங் சொல்லிக் கொடுப்பாங்க.
நம்ம அரசாங்கம் நடத்துகிற ஸ்விம்மிங் பூலில் ரொம்ப குறைஞ்ச கட்டணத்தில் தான் வந்தோம். பட் ஆனால் இங்கே நீச்சல் குளம் ட்ரைனிங்கும் பண்ணுறாங்க அப்படின்றது இப்போ வந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ பசங்களுக்கு ட்ரைனிங் பண்ணுறது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த இடம் நல்லா கொடுக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன்.
அரசு சார்பில் குறைந்த செலவில் கொடுக்கப்படும் இந்த நீச்சல் பயிற்சியில் குழந்தைகளை அழைத்து வந்து பயிற்சி கொடுப்பது என்பது மிகுந்த சந்தோஷமாக உள்ளதாக பெற்றோர் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.